சங்கடஹர சதுர்த்தி மாதத்தில் தேய்பிறையில் சதுர்த்தி அன்று அனுசரிக்கப்படுகிறது. விநாயக பெருமானை மாதத்தில் கிருஷ்ண பட்சத்தின் தேய்பிறை சதுர்த்தியில் வழிபாடு செய்வது மிக பெரும் நற்பலன்களை தரக்கூடியது. சங்கடம் என்றால் கஷ்டங்கள், தொல்லைகள், தடைகள், இக்கட்டு என்று அர்த்தம். ஹர என்றால் நீக்குவது என்று பொருள். சங்கடஹர சதுர்த்தி அன்று காலையில் குளித்துவிட்டு பிள்ளையார் கோயிலுக்கு செல்ல வேண்டும். அருகம்புல் கொடுத்து விநாயகரை வணங்க வேண்டும். வீட்டில் விநாயகருக்கு விளக்கேற்றி தூப தீப நைவேத்தியம் செய்வது சிறப்பானது. விநாயகருக்கு அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம் போன்றவற்றை படைத்து வழிபட வேண்டும். அன்று முழுவதும் அதாவது மாலை வரை உபவாசம் இருப்பது நல்லது. மாலை வேளையில் அருகில் உள்ள பிள்ளையார் கோயிலுக்குச் சென்று சங்கடஹர சதுர்த்தி பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். இந்த நாள் முழுவதும் விரதம் இருந்து இரவில் சந்திர தரிசனம் செய்து உணவு உண்ண வேண்டும். செவ்வாய்க்கிழமைகளில் வரும் சங்கடஹர சதுர்த்தி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இதை மகா சங்கடஹர சதுர்த்தி என்று அழைக்கின்றனர். மாசி தேய்பிறை செவ்வாயில் வரும் சதுர்த்தியில் விரதத்தை தொடங்கி ஒரு வருடம் பூஜை செய்து வந்தால் ஏழையாக உள்ள ஒருவன் கூட பெரும் பணக்காரன் ஆவான் என்று சாத்திரங்கள் சொல்கின்றன. இந்த விரதத்தை விநாயக சதுர்த்திக்கு பிறகு வரும் சங்கடஹர சதுர்த்தியிலிருந்து மகா சங்கடஹர சதுர்த்தி வரை உறுதியுடன் கடைப்பிடித்தால் எல்லா நலன்களும் கிடைக்கும். சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக தீராத நோய் தீரும், கடன் தொல்லை தீரும், பொருளாதார நிலை உயரும், பிரிந்த கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை ஏற்படும், பல விதமான தோஷங்கள் அகலும். தீராத கடன் தொல்லையால் துன்பப்படுபவர்கள் 11 சதுர்த்தி விரதம் இருந்து வெற்றிலை மாலை விநாயகருக்கு சாற்றி வழிபட்டு வந்தால் பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். கேதுவால் ஏற்படும் களத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் ஆகியவற்றை நிவர்த்தி செய்யக்கூடியவர் விநாயகர். சந்திர பகவானும் விநாயக பெருமானை தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று நினைத்து கடும் தவம் செய்ததால் தனது தோஷங்கள் நீங்க பெற்றார். சங்கடஹர சதுர்த்தி நாளில் விரதம் இருப்பதால் குடும்பத்தில் சுபிட்சமும் தடைகளின்றி எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும்.